சிஎஸ்கே பிளே ஆஃப் கனவை நம்ம நட்டு திறந்து வச்சிருக்காரா? SRH PBKS மேட்ச்சில் என்னங்க சொல்கிறது, SRH வந்துட்டு பிரம்மாண்டமாக வின் பண்ணாங்க. பஞ்சாப் மகன் வந்துட்டு என்னைக்குங்க வின் பண்ணியிருக்கு, மண்ணாக்கிட்டாங்க என்றே சொல்லலாம். SRH என்னங்க சொல்கிறது, SRH வந்துட்டு ஆரம்பத்தில் டப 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 டபன்னு விக்கெட்டை விட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் நிதிஷ் ரெட்டி வந்துட்டு ஒரு 64 கன்வெர்ட் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் அந்த சர்பத் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு 25, அசரதீப் சிங் ரமணா படம் அந்த கொண்ட சிறுவன் தான் ஒரு 4 விக்கெட் எடுத்தாருங்க. சூப்பராக தான் கட்டுப்படுத்தினாங்க, செம்மையாக பவுலிங் போட்டாங்க. பட் கடவுள் எழுதி வச்சுட்டாருங்க பஞ்சாபுக்கும் வெற்றிக்கும் மிக தூரம்னு. பின்னர் PBKS chase பண்ண ஆரம்பித்தாங்க. ஜவான் படம் 1000 கோடியை வசூல் பண்ணிச்சு. தவானை வச்சு பஞ்சாப் 1000 கோடியை வந்துட்டு நஷ்டம் பண்ணிடுவாங்க என்று தாங்க சொல்லணும். 14 ரன்ல அவுட்டு. அடுத்து பிக்ஸோ 0, சிம்ரன் ஒரு 4, சாம்கரன் 29, எல்லாருமே சொற்ப ரன்ல அவுட்டு. இளையராஜா 28. அண்டு Shashank தாங்க கடைசி வரை போராடினார். பட் அவரோட போராட்டத்துக்கு யாருமே வந்துட்டு will support பண்ணாதனால விழுந்துட்டாங்க என்றே சொல்லலாம். இதன் மூலம் வந்துட்டு PBKS வெளியேறி இருக்காங்க என்றே சொல்லலாங்க. PBKS மட்டும் இல்லை, ஒரு 5 அணிகள் நாக் அவுட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முதல் சீசன் முடிய போது 6 மேட்ச் ஒவ்வொரு டீமும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். இப்போ PBKS 4 point தான் இருக்காங்க, மைனஸ் நெட் ரன் ரேட்டு. அடுத்து GT minus net run rate, MI, RCB, DC இவங்க அனைவருமே நெட் ரன் ரேட் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் மைனஸில் இருக்காங்க. மேலே இருக்கிற 5 டீம் SRH, CSK, LSG, KKR இவங்க நெட் ரன் ரேட் 1க்கு மேலே இருக்காங்க. அண்டு பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா 6, 8 கிட்ட போயிட்டாங்க. ஓகேவா? சரி, என்ன சிஎஸ்கே அணிக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்குன்னா, SRH win பண்ணியுமே அவங்க 6 பாயிண்ட் தானே. ஆனால் நெட் ரன் ரேட் சிஎஸ்கே விட டவுனில் தான் இருக்காங்க. இந்த நிலையில் ஜெயிச்சும் அவங்க 5வது பிளேஸில் தான் இருக்காங்க. சிஎஸ்கே 4வது இடத்துல இருக்காங்க. அதாவது பஞ்சாப் வந்துட்டு கொஞ்சம் மோசமாக தோற்றுருந்தாங்கன்னா சிஎஸ்கே ஓவர்டேக் பண்ணியிருக்கக்கூடும். ஆனால் என்னங்க சொல்கிறது, அந்த Shashank வந்துட்டு கொஞ்சம் அதிக ரன்னை அடித்து சிஎஸ்கே டீமை கடைசி நேரத்தில் காப்பாற்றிட்டார் என்றே சொல்லலாங்க. இதன் மூலம் சிஎஸ்கே 4வது இடத்துல தான் இருக்காங்க. அண்டு SRH வந்துட்டு ஜெயிச்சுமே 5வது இடத்துல தான் இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், பிளே ஆஃபில் தகுதி பெறணும்னா 4 டீம் தான் முடியும். அந்த 4வது பிளேஸில் வந்துட்டு நம்ம சிஎஸ்கே இருக்காங்க. அதுவரை வந்துட்டு எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஹாப்பி அண்ணாச்சி என்றதாங்க சொல்லணும். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், இந்த வருடம் அதாவது பிளே ஆஃப்குள்ளே வந்துட்டு எந்த 4 டீம் வர வாய்ப்பு இருக்குது, குறிப்பாக எம்ஐ வர வாய்ப்பு இருக்கா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்துட்டு நம்ம தமிழன் நட்டு பிளே ஆஃப் கனவை வந்துட்டு நிஜமாக்குனார்னு தமிழில் டேக் பண்ணியிருந்தேன் இல்லையா? அதற்கு காரணம் 19வது ஓவர் கிட்டத்தட்ட ஒரு 12 ரன் கிட்ட கொடுத்துட்டாருங்க. அதுதான் சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட்டும் எஸ்ஆர்ஹெச்சோட நெட் ரன் ரேட்டும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு சாதகமாக அமைந்து விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால தான் 4வது பிளேஸில் இருக்கும். ஓகே.